என் பேர் பாலம் சுந்தரேசன். நான் எப்பவும் வந்து என்னை சுற்றி நடக்கிற சம்பவங்கள், மனிதர்களை பற்றி பா பார்த்துட்ருப்பேன், கூர்மையாக கவனிச்சிட்ருப்பேன். சில சம்பவங்கள்லாம் எனக்கு வந்து மனசில் பதியும். அதை பற்றி எதாவது எழுதலாம்னு தோணும். அதில் வந்து கொஞ்சம் என்னோடய கற்பனையும் சேர்த்து ஒரு கதையாக எழுதுவேன். அது வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு பிளாகுன்னு ஒன்று ஆரம்பித்து அதில் எழுதிட்டுருக்கேன். அதில் ஒரு பத்து வருஷமாக அதில் ஒரு எப்பாவது கொஞ்சம் கதையெல்லாம் எழுதிட்டுருக்கேன். அந்த கதையெல்லாம் இப்போ சேர்த்து இப்போ புஸ்தக வடிவமாக வெளியிடப்படுறது.
இதான் உங்களோட முதல் புத்தகங்களா?
இதுதான் என்னோட முதல் புஸ்தகம்.
ஸோ இந்த புக்கில் வந்து எதை பற்றி அதிகமாக நம்ம பேசப்படுறது?
மனித சுபாவம், அவர்களோட சில பேருக்கு வந்து ஒரு பலகீனம் இருக்கும், சில பேருக்கு ஒரு வலு வலிமை இருக்கும். அந்த மனிதர்களோட பலவித கோ கோணங்கள்லேருந்து தின தினசரி சம்பவங்கள் தான் முக்கால்வாசி நான் எழுதியிருக்கேன்.
எத்தனை நாள் ஆச்சு இந்த புத்தகம் எழுதி? எத்தனை நாட்கள் ஆச்சு?
இந்த புக் எழுதி முடிக்க எத்தனை நாள் ஆச்சுங்கம்மா உங்களுக்கு?
இந்த புக்கு வந்து அதை நான் பத்து வருஷமாக எழுதுறதெல்லாம் கலெக்ஷன் பண்ணி இப்போ புக்காக போட்டிருக்கோம்.
அடுத்த புக் எப்போ வரும்?
அது இனிமே தான் யோசிக்கணும்.
எதுக்காகம்மா இந்த யோசனை வந்து இந்த புக் எழுதணும்?
அது தமிழில் கொஞ்சம் எழுதியிருக்கேன். அதை வந்து புக்கமாக புஸ்தகமாக போடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
இந்த புக்கு டிரான்ஸ்லேட் பண்ணிருக்கீங்களா வேற மொழியில?
தமிழில் இருக்குது, இதில் இருக்கிற சில கதையெல்லாம் தமிழில் நானே எழுதியிருக்கேன்.
வேற மொழிகள்ல எதுக்காகம்மா இந்த யோசனை வந்தது?
இல்லை இது வரைக்கும்
இந்த புக் எழுதணுன்ற யோசனை எதுக்காக?
இந்த மாதிரி பிளாகில் வர ஒரு வாரம் ஒரு வாரம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஒரு கதை எழுதி போடுவேன். என்னோடய ஃபேஸ்புக்கில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் படிப்பாங்க. கொஞ்சம் பேர் தான் உறவினர்கள்லாம் படித்து நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி நிறையா கதை சேர்ந்துது. அப்போ என்னோட மகள் தான் சொன்னான், இதெல்லாம் ஒரு புஸ்தகமாக போடலாமே, உன்னோட கதைகள்லாம் இன்னும் வைடர் ஆடியன்ஸ் கிடைக்குமேன்னு சொன்னான். அதனால இப்போ முயற்சி போட்டு இது புஸ்தகமாக வந்தது.
புத்தகத்துல உரையாடலா வந்திருக்கு.
நீங்க யாரு கதையெல்லாம்
சில பக்கங்கள்லாம் உரையாடலா எழுதியிருக்கீங்க.
ஆமாம், அதுதான் அதுதான் என்னோட இதுன்னு சொல்கிறேன்.
நாலு பேர் பேச.
என்னோட பேத்தி சொல்கிறேன், என்னோட பேத்தி லண்டனில் இருக்கோ, அதுதான் உன்னோட ஸ்பெஷாலிட்டிங்கிற அந்த உரையாட உரையாடல்கள் தான் முக்கியமாக நான் எழுதுவேன். பேசி சம்பாஷணை.
ஒரே வார்த்தையிலே இந்த புத்தகத்தோட கருணை என்ன சொல்றீங்க?
கருவா? அப்படி ஒரு கருன்னு இல்லை, மனித சுபாவம் அதை பற்றி எல்லாம்.
அம்மா, அவங்க எண்பத்தி ரெண்டு வயசுல இந்த புத்தகம் எழுதியிருக்கிறீங்க. உங்களுடைய எண்பத்தி எண்பத்தாறு வயசுல இந்த புத்தகம் எழுதியிருக்கிறீங்க.
எண்பத்தாறு வயசாக இருக்குது.
மற்ற இளம், அதாவது அவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க? இப்ப இருக்க இளம் தலைமுறைகளுக்கு,
எல்லாருமே எல்லாரும் வந்து நல்லா படித்து எல்லாருமே எழுத முடியுங்கிறதா என்னோட இது. எல்லாரும் இந்த மாதிரி தினசரி நிறையா நடக்கிற நம்ம சுற்றி அதை பற்றி நான் மாதிரி இன்ஸ்டாகிராம்னு ஒன்று எழுதியிருக்கேன், இன்ஸ்டாகிராம் லவ்னு. இன்ஸ்டாகிராமில் எப்படி ஒருத்தி ஒரு பொண்ணு ஏமாந்து போகிறா லவ் இல்லைன்னு, அந்த மாதிரி நம்மளுக்கு தினசரி இதில் நிறைய நடக்குது. அதெல்லாம் வச்சு நம்ம கதை எழுதலாம்.
உங்க ஃப்ரெண்ட்ஸு
இப்ப இருக்கிற தலைமுறைகளை வந்து படிப்பினுடைய ஆர்வம் கம்மியாயிருச்சு. இப்ப இருக்கிற வேகத்துல வந்து யாரும் புத்தகத்தை தொடர்ந்து படிக்கிறது இல்லை. அதை பத்தி உங்களுக்கு அவங்களுக்கு என்ன அறிவு அறிவு
ஆமாம், படிப்பு ரொம்ப முக்கியம். நானே வந்து முன்னாலெல்லாம் நிறைய ப- பக்கத்தில் சுற்றி இருக்கிற பசங்களெல்லாம் கூட்டி வச்சு நான் பாடம் சொல்லி கொடுப்பேன். அதில் ஒரு பையன் வந்து அவன் ரொம்ப புவர் இதுதான், ரொம்ப ஏழ்மையானது. அவன் வந்து படித்து நல்லா மார்க் வாங்கி நம்ம பாடம் சொல்லி கொடுத்ததுனால இங்கிலீஷும் க கணக்கும் தான் அவனுக்கு கஷ்டமாக இருந்தது. ஆனால் புத்தி கூர்மை இருந்தது, புத்தி இருந்தது. ஆனால் வந்து சரியாக ஒருத்தர் சொல்லி கொடுக்கல. அது சொல்லி கொடுத்தோன்னே அந்த பையன் வந்து நல்லா படித்து இப்போ பேங்க்கில் ஆஃபீஸராக இருக்கான். அது எனக்கு ரொம்ப ஒரு திருப்தி கொடுக்கறது. அதனால் எல்லாரும் படிக்க முடியும், படிப்பு வராதுன்னு யாருமே இல்லை, படிக்க முடியும் எல்லாரும். அதுக்கு வந்து முயற்சி போடணும்.
உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க மேடம் வீட்டில்?
மேடம், உங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வீட்டில் சப்போர்ட் எல்லாருமே, என்னோட குடும்பம் எல்லாரும் ரொம்ப சப்போர்ட்டிவ் எனக்கு. எல்லாரும் ரொம்ப என்கிட்ட பிரியமாகவும் இதுவாகவும் இருக்காங்க.
People, culture and all that has helped me a lot in building up my career. This book, actually, I got that uh, e-book of uh, that was sent to me. Uh, uh, my office hour starts around six o'clock, seven o'clock in the morning, and uh, ends at around ten.
Can never be far behind. They're always ahead, and I'm very proud to have you today. And, uh, you know, no amount of words can actually make us happy today. And, you know, it's, it's such a great moment. Um, first of all, uh, I'm gonna call you, being, being a journalist, true journalist, I'm gonna call her Balam ma'am, right? So she has to get used to that word ma'am today, <laughs> right? So, you know, first up, um, you know, one, one, but I don't want to do spoiler alerts because you, you all need to go back.
Liked the boy and his parents. He also liked you, and I thought you liked.